ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது தமிழ் மொழிதான்.
பெரிய தத்துவம் பெரும் மயிர புடுங்க தத்துவம். நான் பார்த்தா தத்துவம் தத்துவம் போட்டு குத்தும்
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருந்த தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள்.
எல்லாம் நாகரிகம் இல்ல.
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிறு மயிறு சொல்லாம கயிறு நான் சொல்லுவாங்க. என்ன பேச்சு?
அதை ரோமம் என்று கூறியிருக்கிறார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கிறார்கள். அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்துகிறேன், எந்த வகையிலே நியாயம் என்று கூறுவீர்கள்?
என்னையா கொடுமையா இருக்கு. முடிவெட்டுற கடையில போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்கு கொடுத்துருக்கேன் நான் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறான்னா வெட்டி விட்டு போறேன். பள்ளிக்கூடத்துல நமக்கு பிடிக்காத தமிழ் வாத்தியார் ஒரு ஆள் தான். ஐயா கொய்யான ஆளை கொண்டிருக்கேன், கண்ணு எடுத்து அந்த மண்டையை புலந்து விட்டுருக்கேன். அதே மாதிரி மண்டையை புலந்து விட்டுருவேன். ஞாபகத்தில் வச்சு பேசி.
கல் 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 என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா தாங்களுக்கு? படி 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 என்ற அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
என்ன
கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்று உணர்த்தியிருக்கின்றார். தாங்கள் ஆசான் தாங்களை கக்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
போட்டுக்கிட்டு நான் சொல்லிட்டாங்க.
நக்க சொன்னான், நக்க சொன்னான், நக்க சொன்னான்னு சொன்னே எனக்கு நக்கி நடராஜனை மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது. இந்த இடத்துல பாத்தீங்களா எங்க தலைவர் எப்படி கொண்டாந்து மாலை நூத்தி பெருமை சேர்த்த அருமை சகோதரர்களுக்கு நன்றி.
அவர் தான் நிற்கிறார் ராஜா.
நக்கி நடராஜன் பேர் வரவுக்கு காரணம் அது குண்டலம் கீழே விழுந்தது. நான் தான் நக்கி எடுத்தானே, நக்கி நடராஜன் பேர் இருக்கிறது ஐயா.
நடராஜன் அக்கனா நாகராஜன் அக்கனா நமக்கு
நாகராஜன் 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 எனக்கு சிவனுடைய கழுத்தில் உடைய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்துல.
நாகராஜன். ஆமா, பாம்பு அப்புறம் புடிச்சுக்கிட்டு.
ஊ என்று சொன்ன ஓம் என்ற புறமந்திரத்துக்கு ஊ என்ற இடத்தை இந்து நாதமுடன் சேர்த்தது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
தம்பி பெருமாள் பட்டனை அடிச்சு விட்டேன், நான் ஒரு டைப்பான ஆளு.
அடி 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 என்று சொன்னோனே எனக்கு திருவள்ளுவர் மட்டும்தான் நினைவூட்டுகிறது.
ஏன்
அவர்தான் 1.75 அடியிலே எழுதுகிறார்.
திருவள்ளுவர் பொண்ணு உட்காந்து அடி இருந்துச்சு, அவரே பிடிச்சி பார்த்தேன். அதவே அரை அடி வச்சுக்கிட்டு அவதிப்படுக்கிற பையன்
அடி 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 சொன்னோனே லட்சுமணனை மட்டும்தான் நினைவூட்டுகிறது.
அப்படித்தான். ஏன்
அவர்தான் வனத்திலே சீதை விட்டு வருவது, கோட்டை போட்டானை அடியெடுத்து வைக்கக்கூடாது என்பது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே. ஆகா, இந்த விரலை பார்த்தோனே எனக்கு கருணை மட்டும்தான் நினைவூட்டுவது.
பேசணும்?
அதோ அன்னச்சத்திரம் இருக்கிறது கருணை விரலை காட்டினானே. ஆகா, நீங்க வாயை புத்தியோனே எனக்கு வாரியை மட்டும்தான் எனக்கு. ஆகா, கீழே கேட்டோனே எனக்கு லிங்கம் மட்டும்தான் நினைவூட்டுது. பின்னே பத்தியோனே முன்னையும் பொத்தினா பின்னை நீ ஓடுவதை பார்த்தோனே ஓடி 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 உட்கார்ந்த ஜோதியை
நான் ஓடல ஐயா, வந்துங்க ஐயா.
தாங்கள் அருளை பார்த்தோனே எனக்கு திரௌபதி மட்டும்தான் நினைவூட்டுகிறார்.
நான் சிரிக்கிறேன்.
சிரித்த பார்த்தோனே எனக்கு ராவணேஸ்வரன் மட்டும்தான் நினைவூட்டுகிறார். அவன் நான் 10 கரங்களை கொடுத்து தூக்க நினைக்க சிவபெருமான் கட்டவன் அணுந்து ஆதிபராசக்தி ஓட நவவள்ளிகள் பிறக்க நவவள்ளிகள் சிவபெருமானை பார்க்க சிவபெருமானை பார்த்தோனே கற்பம் தரிக்க கற்பம் தரித்தவனே ஆதிபராசக்தி சாபம் கொடுக்க சாபம் கொடுத்தவனே சாப மோசம் மன்னிப்பு கேட்க மன்னிப்பு கேட்டவனே 100 ஆண்டுகள் பிள்ளை பிறக்க பிள்ளை
ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது, சரியா போயிடும். அதை மெதுவா மெதுவா பச்சளை ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டா தொடர்ந்து சரியா ஒண்ணு செய்யாது. மூலம் வெளியே வந்துட்டு அந்த மாதிரி தான் ஆகுது. லேசா, லேசா. கருணக்கிழங்கு சாப்பிட்டாலே சரியாயிடும். கொஞ்சம் முட்டு இருந்துச்சுன்னா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை, அதை விளக்கண்ணில் லேசா வாக்கிட்டு ஏழாம் சூடா வெள்ளை துணி வச்சு லபக்குன்னு இறுக்கி கட்டிட்டோம்னா உள்ள போயிடும். முள்ள முள்ள அமைக்க அமைக்க அவ்வளோ சரியா போயிடும், சரியா போயிடும். ஒண்ணும் பண்ணாத. ஏன் ஏன்? ஐயோ, இந்த கோலத்தை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? ஐயோ, டீ சாப்பிடுறீங்களா?
எனக்கு டீ என்று சொன்னோனே அக்கினிவாரம் மட்டும்தான் நினைவூட்டுகிறது. பழனிக்கு திரு ஆவினங்குடியின் பேரு. ஏன் திரு ஆவினங்குடி பேரு? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இன்னன் என்றால் சூரியன், கூ என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்கினி பகவான். ஐவரும் குடி கொண்ட இடமே திரு ஆவினங்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோவித்து விடார். பழம் நீ அப்ப டீ என்றாலே எனக்கு அக்கினி பகவானை மட்டும். ஆகா, நீ உட்கார்ந்த பார்த்தோனே எனக்கு வால்மீகி மட்டும் தான் நினைவூட்டுகிறார்.
உட்கார்ல, எந்திரிச்சுட்டேன் எந்திரிச்சுட்டேன் எந்திரிச்சுட்டேன்.
ராமாயணத்தில்
உட்கார்ந்தா வாசனா, எந்திரிச்சா வாசனா, நின்றா வாசனா, ஒரு நியாய தர்மம் இல்லையா? கடவுளே, கடவுள்,
கடவுள் என்று சொன்னே, கடவுள் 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 என்று சொல்லிப்பார். நமக்குள் கடவுள் இருக்கிறார், இறைவன் இருக்கிறார். கடவுள் என்றாலே எனக்கு மனிதனை மட்டும் தான் யா தோன்றுவது, உள்ளுக்குள் இருப்பவன் கடவுள் என்பது மட்டும்தான்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ என்று சொன்னோனே எனக்கு எமனை மட்டும் தான் நினைவுட்டுகிறது. எமனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறார். யாரும் ஐயோ என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பது மட்டும் தான் எனக்கு நினைவூட்டுகிறது.
மேல குண்டி தெரிச்சு விட்டது. போடா, நீ குண்டிக்கு ஆட்டை கொடுக்கணும், போடா. எவ்வளோ விட்டாரு பத்தா தூக்கி வந்து குண்டிக்கு முட்டு கொடுக்குறேன். நெஞ்சு வலிக்கு.
நெஞ்சு என்று சொன்னே நெஞ்சில அடக்கினா மகாலட்சுமி மகாவிஷ்ணு.
ஆமா, குஞ்சுல அடக்கிறேன்.
ஆகா, குஞ்சுன்னு சொன்னோனே காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்கள் என்பது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது.
எனக்கு வேலை இருக்கு.
ஆகா, வேலை பிரம்மனுக்கு படைக்கு வழி, மகாவிஷ்ணு காக்கு வழி, சிவனுக்கு அழைக்கு வழி, வருணன் மழைப்படி வழி.
ஐயா,
ஆனா அந்த கம்பை பார்த்தோன்னே கம்பனானால் மட்டும் நான் நினைவூட்டுகிறான்.
கம்பன் பிரச்சனை, கம்புதான் பிரச்சனையா?
கம்பத்தின் அருகிலே
தூக்கி எடுத்துட்டேன். பண்ணி அவனுக்கு இந்த வேட்டி சட்டை கிழிச்சு விட்டு அம்மனை குண்டியை திரும்பினா தான் பிரச்சனை.
ஆகா அம்மனை குண்டி என்ற உடனேயே மகாவிஷ்ணு சிவபெருமான் பிரம்மன் மூவரும் சேர்ந்து ஒரு பெண்ணிடத்தில் அன்னம் கேட்க,
அம்மனத்துக்கலாமாயா வச்சனா? வெறுங்குண்டி அம்மனம் போட்டுக்கடி சம்மணம்னு.
ஆனா சம்மணம் என்றால் எப்படி? ஆண்டார் உள்ளடக்கி ஐம்புல சுத்தரித்து
என் சம்பளத்தை கூட தர்றேன்.
சம்பளம் சொன்னி புகழ், கல்வி, வழி, வெற்றி, நன்மக்கள், பொன், மேல், நல்கு, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பொறுமை, இளமை, துணை, நோய்மை வாழா.
கடுப்பாயிருவேன்.
கடுப்பு என்று சொன்னோனே பூவிலே பலவிதமான பூ, மல்லிகை பூ, ரோஜா பூ, செவந்தி பூ, எத்தனையோ பூக்கள் இருக்கு.
அப்பா அந்த மைக்கை தூக்கிட்டு போயா.
கடுப்புன்னு ஒரு பூ இருப்பது சல்லு. நீ பார்ப்பதை பார்த்தோனே
கண்ணை குத்தியா, கண்ணை குத்து,
காத்து விடுவதை பார்த்தோனே பத்து சூத்தி என்று சொன்னே சோத்திரங்க கத்தவன் சூத்தி.
காத்து விடுறேன், சூத்து விடுறேன். அட சூத்துக்குமா வச்சனா ஐயா இந்த பாடுபடுத்துறேன் வர்றேன்.
ஆகா புறமுதல் போடுவதை பார்த்தால் புறமுகத்தை தோஷம் பிடிக்கும்.
ஆமா, பெரிய இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடக்குது, நான் புறமுது காட்டிட்டு ஓடுறேன்.
சரி, வந்ததுல இருந்து இவ்வளவு பேச்சு பேசுறேன், ஒரு வார்த்தை புராணம் பேசுறேன், இதிகாசம் பேசுறேன், இலக்கியம் பேசுறேன், ஆலயம் பேசுறேன், நடைமுறை பேசுறேன், எத்தனையோ பேசுறேன். ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசுவ நீ? வாயை திறந்து பேசுவியா?
எவன் பேசுவா? என்ன எவையா பேசுவா? பேசி விட்டா தானே. ஓ அவசரம், ஊ அவசரம்னா எவன் பேசுவா?
ஊ என்றால் எழுதும் பொழுது
இப்பதான் சொன்னேன்.